விநாயகனே வினை தீர்ப்பவனே வேலமுகத்தவனே ஞாழ முதல்வனே குணாநிதியே குருவே சரணம். பதினைந்தாம் தேதி நவம்பர் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வெள்ளிக்கிழமை ஐப்பசி மாதம் இருபத்தி ஒன்பதாம் நாளுக்கான பலன்கள். இன்னைக்கு நாள் என்ன, திதி என்ன, கோள் என்ன, நட்சத்திரம் எது, ராகு காலம் எப்போ, யமகண்டம் எப்போ, நல்ல நேரம் எது, யாருக்கு சந்திராஷ்டமம், இதெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாத நம்ம நேயர்கள் ப்ளீஸ் do subscribe. இந்த பெல் ஐக்கானே அழுத்திடுங்க, லைக் கொடுத்துருங்க, கமெண்ட்ஸ் போடுங்க, ஷேர் பண்ணுங்க. Sakthi Vikatan நிறுவனம் பெருமையுடன் வழங்கும் இன்றைய rasipalan, தின rasipalan. இன்றைய அருமையான ஆன்மீக ஜோதிட தகவல்கள் உடனுக்குடன் உங்களை தேடி நாடி வரும். இன்றைய தினம் சந்திரன் பரணி நட்சத்திரத்துல இரவு பத்து மணி நாற்பத்தைந்து நிமிடங்கள் வரைக்கும் சஞ்சாரம் செய்கிறார். அதுக்கப்புறமேல் கார்த்திகை நட்சத்திரத்துல தன்னோட சஞ்சாரத்தை அவர் ஆரம்பிச்சார். சித்தயோகம் கூடிய நாளாக இன்றைய நாள். இன்றைய திதி பௌர்ணமி. ராகு காலம் காலை பத்து முப்பது மணி முதல் பன்னிரெண்டு மணி வரை. இன்றைய யமகண்டம் பிற்பகல் மூன்று மணி முதல் நான்கு முப்பது மணி வரை. இன்றைய நல்ல நேரம் காலை பன்னிரெண்டு மணி பதினைந்து நிமிடங்கள் முதல் ஒரு மணி பதினைந்து நிமிடங்கள் வரை. மாலை நான்கு மணி நாற்பத்தைந்து நிமிடங்கள் முதல் ஐந்து மணி நாற்பத்தைந்து நிமிடங்கள் வரை. ஹஸ்த நட்சத்திரத்துல இருப்பவர்களுக்கு இன்னைக்கு சந்திராஷ்டமம் இரவு பத்து மணி நாற்பத்தைந்து நிமிடங்கள் வரைக்கும். அதற்கப்புறமேல் சித்திர நட்சத்திரத்துல இருப்பவர்களுக்கு இன்னைக்கு சந்திராஷ்டமம். சூலம் கொண்ட திசையாக மேற்கு, பரிகார பொருளாக வெள்ளம், வழிபட வேண்டிய தெய்வமாக ஸ்ரீ ராஜராஜேஸ்வரி அம்பிகை. இன்று பௌர்ணமி திதி. ராஜராஜேஸ்வரியினுடைய திருவுருவ படத்தை போன்ல டிபியா பார்க்கிறதோ, ஆஹ் லலிதா சகசரநாமம்ங்கிற ஸ்லோகத்தை காதுகளால் கேட்கிறதோ உத்தமமான பலன்களை நம்ம நேயர்களுக்காக இன்னைக்கு கொடுத்துரும். மேலும் பெண் தெய்வங்கள் சம்பந்தப்பட்ட பாடல்களை கேட்கிறது, உக்ரமான பெண் தெய்வங்கள் சம்பந்தப்பட்ட பாடல்களை கேட்கிறது. மேலும் இந்த சந்திராஷ்டமத்திற்கு பலம் சேர்க்கக்கூடிய அமைப்பு. வீட்டு அருகாமையில் இருக்க உக்ர பெண் தெய்வங்களை இன்னைக்கு வழிபாடு பண்றது மேலும் பலம் சேர்க்கக்கூடிய அமைப்பு. இப்படி சந்திரன் பரணி கார்த்திகைங்கிற ரெண்டு நட்சத்திரத்துல இன்னைக்கு சஞ்சாரம் செய்ய போறாரு. இந்த சஞ்சாரம் என் ராசிக்கு என்ன பலாபலன்கள் இருக்கும், நான் என்னெல்லாம் எதிர்பார்க்கலாம்? எப்பவும் போல மேஷராசி நேர்கள்ட்ட இருந்தே ஆரம்பிப்போம். மேஷராசி நேர்களை பொறுத்தவரையிலும் கணக்கு கணக்கச்சிதம். அப்ப வரவு செலவு சீராக இருக்க வேண்டிய அமைப்பு, எடுத்த காரியத்தை முடிக்கணுங்கிறதுல ஒரு அமைப்பு, புயலா வீசிக்கிட்டு இருந்த பிரச்சனை புஷ்பானமா போக வேண்டிய தருணம். இந்த பூவுக்கும் புகைக்கும் நடுவுல புஷ்பானமா போயிடுச்சு. அப்ப அப்புறம் கார்த்திகை மாசம் கொண்டாடுறதுக்கு பட்டாசுலாம் கொஞ்சம் லேசா அங்கங்க வெடிக்கணும்ல, சத்தம் ஜாஸ்தி தான் கேட்கும். கொஞ்சம் இந்த வெடி விட்டுட்டு பூ பூவா மத்தாப்பா வரக்கூடிய பட்டாசை பார்த்தீங்கன்னா அது சந்தோஷம் தர வேண்டிய அமைப்பு. கஷ்டத்தை பார்க்க வேண்டாம், சந்தோஷத்தை பார்க்க. அடுத்து இருக்கிற ரிஷபராசி நேர்களை பொறுத்தவரையிலும் கொஞ்சம் இந்த டமார்னு சுட்டா சவுண்டு கேட்டுறதுல, ஆமாங்க ஆமாங்க ஒரே டிஸ்டர்பன்ஸா இருக்கு, தலைவலியா இருக்கு, திடீர் திடீர்னு வெடிக்கிறாங்க, திடீர் திடீர்னு சவுண்டு வருது அப்படின்னு. இந்த திடீர்னு ஒருத்தவங்க கூப்பிடுவாங்க, திடீர்னு ஒரு சந்திப்பு, இப்படி திடுதிப்புன்னு சொன்னா என்ன பண்றது, எங்களுக்கே கொஞ்சம் பக்குன்னு இருக்குல்ல அப்படின்னு திடுதிப்புன்னு இருக்க வேண்டிய தருணங்கள் ரிஷபராசி நேயர்களுக்காக இருக்கும். இந்த சடன் சடன் பிரேக் இல்லை நம்ம நிகழ்ச்சியில இல்லைங்க, உங்க வண்டியிலையோ இல்லை உங்க லைஃப்லையோ திடுக்குன்னு ஒரு பிரேக் போட வேண்டிய தருணங்கள் இருக்க வேண்டிய அமைப்பு. கொஞ்சம் பதட்டம், படபடப்பு, சந்திரன் உங்க ராசியில அடியெடுத்து வைக்கிற வரைக்குமே இது இருக்கும். ஆனா மாலை நேரத்துல ஒரு சந்தோஷமான செய்தி ரிஷபராசி நேயர்களுக்காக காத்திருக்கு. அப்ப waiting list, call waiting, phone waiting, ticket waiting, hall waiting, இப்படிலாம் வெயிட் பண்ணி ஒரு இதை பெற வேண்டிய தருணம். கியூல காத்திருக்கணும்ல, அப்ப வெயிட்டிங்னா சார் இங்கெல்லாம் கியூவா, இங்கெல்லாம் லிஸ்டா அப்படின்னு போக வேண்டிய தருணம் இருந்துட்டு. அடுத்து இருக்கிற மிதுனராசி நேர்களை பொறுத்தவரையிலும் ஆதாயம், காரியத்தை சாதிக்கிற சாதுரியம், பலே யோசனை, நல்ல கெட்டிக்காரத்தனமான பலன்கள் அப்படிங்கிறதெல்லாம் காத்திருக்கு. லாபம் ஒண்ணு, தாயம் ஒண்ணு. நீங்க காய்ச்ச மரம் கொஞ்சம் லேசா கல்லால் அடிக்கிறீங்க, ஆனா நீங்க காய்ச்சி எவ்வளோ பேருக்கு பலன் தரீங்க, எவ்வளோ பேருக்கு நல்ல காரியங்கள் பண்றீங்க, உறவை தூக்கி சுமக்கிறீங்களே, இதெல்லாம் கொஞ்சம் மனசுல நினைச்சு பாருங்க. இது பாரமா தெரியாது, சந்தோஷம் இருக்கும். வண்ணங்கள், எண்ணங்கள், சொல், செயல், சிந்தனை திறன் மேம்பட்டு நிற்பதற்கான தருணங்கள் பெரிய அளவுக்கு உண்டு. பவுடர், பர்ஃப்யூம், காஸ்மெட்டிக்ஸ், வாசனாதி திரவியங்கள், அழகு சாதன பொருட்கள் மகிழ்ச்சி தர வேண்டிய அமைப்பு மிதுனராசி நேயர்களுக்காக உண்டு. அப்போ டிசிஷன் மேக்கிங் ரொம்ப ஷார்ப்பா இருக்கும். கொஞ்சம் காத்திருந்து வெற்றி பெற வேண்டிய தருணம். ஒன்னே ஒண்ணு, இந்த பழி வாங்கணுங்கிற குணம் மட்டும் நல்லதே இல்லை. அப்புறம் அடுத்தவங்களை திட்டுறது, கோபப்படுறது, அவங்க தான் சரணடைஞ்சிட்டாங்கல்ல, சாரி சொல்லிட்டாங்கல்ல, கொஞ்சம் மன்னிச்சிடுவோம். அடுத்து இருக்கிற கடகராசி நேர்களை பொறுத்தவரையிலும் வேலை தலைக்கு மேல, எத்தனை இடத்துக்கு போகணும், எவ்வளோ மீட்டிங்ஸ், அப்பாயின்மெண்ட்ஸ், லேட் ஆயிடுச்சு இல்லை சார், குளிக்க லேட் ஆயிடுச்சு சார், சாப்பிட லேட் ஆயிடுச்சு சார், இதுக்காக லேட் ஆயிடுச்சு, ஏட்டு இப்போவே லேட்டு அப்படிங்கிறதெல்லாம் கொஞ்சம் இருந்துக்கிட்டே இருக்கும். ஈட் ஏட் ஈட்டன், அப்போ ஈட் ஏட் ஈட்டன் அப்படின்னு ஏதோ ஒரு இதுல லேட்டு லேட்டு லேட்டன் அப்படின்லாம் சொல்ல வேண்டிய தருணங்கள் கொஞ்சம் இருக்கும். கொஞ்சம் முன்கூட்டி கொஞ்சம் பிளான் பண்ணி வச்சுக்கிறது நல்லது. அந்த லேட் ஆகுதுங்கிறத ஒரு ஃபோன்லையாவது ஒரு தகவலாக தயவு செஞ்சு தெரிவிங்க. வாசனாதி திரவியங்கள், அழகு சாதன பொருட்கள் பெரிய அளவுக்கு இருந்தாலும் அவசரத்துல போறதுனால ஏதாவது ஒன்றை மிஸ் பண்ண வேண்டிய தருணம். ஃபோனு, சார்ஜரு, அந்த முக்கியமான பேப்பரு, அந்த ஐடி கார்டு கரெக்டாக எடுத்துக்கிட்டீங்களான்னு பாருங்களேன். அடடா ஆமா, கார்த்தி சார் ஸ்ரீரங்கத்துலேருந்து பார்த்த மாதிரி சொல்லிட்டாரு, அதை மறந்து தான் வச்சுட்டு போயிட்டேன், நல்ல வேலை நீங்க சொன்னதுனால நான் ஃபாலோ பண்ணிட்டேன், இந்த நிகழ்ச்சி இந்த அளவுக்கு எனக்கு கை கொடுக்குது அப்படின்னு சொல்ல வேண்டிய தருணம் கடகராசி நேயர்களுக்காக இருக்கும். நீ கொஞ்சம் டென்ஷன் கொஞ்சம் ஜாஸ்தி இருக்கும். டென்ஷன் டென்ஷன் மென்ஷன் பண்ண முடியாது டென்ஷன். அப்புறம் வேகமா உலகத்தை சுத்துற உலகம் எல்லாம் அறக்க பறக்க ஓடுறாங்க, என்ன பண்றது. அடுத்து இருக்கிற சிம்மராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் சார் எனக்கும் இந்த டென்ஷன்லாம் உண்டா, இல்லை சின்ன டென்ஷன் அப்படிங்கிறது இருக்கும். பிள்ளைகளால் கொஞ்சம் வருத்தம், அவங்க உடல் நலத்துல ஒரு சின்ன தொய்வு, லேசா தலைவலிக்குதுன்னு சொன்னா கூட நம்மால தாங்கிக்க முடியாது. அதே மாதிரி பிள்ளைகள்கிட்ட இருந்த கோபதாபங்கள் மறைந்து அந்யூன்யங்கள், சந்தோஷங்கள், மகிழ்ச்சிகள் பெரிய அளவுக்கு இருக்கும். எதிர்ப்புகளை எதிர்த்து நின்று ஜெயிக்கிற ஒரு தருணம். சுபகாரியங்கள், சுப நிகழ்வுகள், மங்கள காரியங்கள், இதற்கான அழைப்பிதழ்கள். நிச்சயதார்த்தம் ஃபிக்ஸ் ஆயிடுச்சான், டேட்டு ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்களாம், கும்பாபிஷேகமா, நல்ல காரியமா, நல்ல வைபவமா, மகிழ்ச்சி தரக்கூடிய தருணமா அப்படின்னு ஆனந்த பயன்பட வேண்டிய தருணங்கள் சிம்மராசி நேயர்களுக்காக உண்டு. கொஞ்சம் பாருங்க, நம்ம பாசத்தை தான் கேட்குறோம், அன்பை தான் கேட்குறோம், அதைத்தானே கொடுக்க மாட்டேங்கிறாங்க. நீ சொல்லி நான் கேட்பேன் நல்லா கேட்குறாங்க எல்லாரும். அப்போ கொஞ்சம் அந்த எம்பத்திங்கிற விஷயம் சிம்மராசி நேயர்களுக்கு தேவை. அடுத்தவங்க கிட்டையும் நீங்க அதை எதிர்பார்ப்பீங்க, நீங்களும் அடுத்தவங்களுக்கு கொடுப்பீங்க. அதாங்க listening, listening, listen to me அப்படின்னு. இந்த கைத்துல ப்ளூ கலர் ஸ்கார்ஃப் சொல்லிட்டு நான் கேட்டுருவேனான்னு நீங்கன்னா லாஸ் உங்களுக்கு தான் சிம்மராசி நேயர்களே. கொஞ்சம் நான் சொல்ற வார்த்தையை கேளுங்க. கோபதாபங்களுக்கு இடம் கொடுக்காம இருக்கிறது நன்மை தர வேண்டிய அமைப்பு. உங்களுக்கான மதிப்பையும் மரியாதையும் கொஞ்சம் காப்பாற்றிக்கங்க. அடுத்து இருக்கிற கன்னிராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் பாசம் அன்பெல்லாம் கூட விலை கொடுத்து வாங்க வேண்டியதா இருக்குது. இந்த கிவ் அண்ட் டேக் பாலிசி, அது என்ன இன்சூரன்ஸ் பாலிசியோ தெரியல அப்படின்னு, கடல்லையே இல்லையா பேங்க்லயே இல்லையா, இது வேற பாலிசிங்க. நம்ம அன்பை கொடுத்து அன்பை பெற வேண்டிய ஒரு தருணம். இப்போ குடும்ப உறவுகளுக்காக அசதி, காத்திருக்கிறது, ஒரு அப்பாயின்மெண்ட்டுக்காக காத்திருக்கிறது, சந்திப்புகளுக்காக காத்திருக்கிறது, call waiting, phone waiting, hall waiting. அட நீங்க வேற கார்த்தி சார், ஆளே வெயிட் பண்ணிட்டு இருக்கேன், அரை மணி நேரமா வெயிட் பண்ணிட்டு இருக்கேன், ஒரு மணி நேரமா வெயிட் பண்ணிட்டு இருக்கேன், வரல. இந்த ஸ்விக்கி, சொமேட்டோ, இந்த கேட்ரிங், இந்த சர்வீஸ்ல போட்ட சாப்பாடெல்லாம் பெண்டிங்கா இருக்குது, வெயிட்டிங்கா இருக்குது. கோவில்ல வேற பெரிய கியூவா நிக்குது. நமக்கு வேற பக்தி செலுத்தலைன்னா மனசு வராது. கோவில்ல போய் நீ என்ன பாரு நான் உன்ன பாருன்னு பார்த்தாதான் சந்தோஷம், பார்க்கறதே கஷ்டமா இருக்கு அப்படின்னு கொஞ்சம் தவிப்புக்குரிய தருணங்கள் உங்களுக்காக இருக்கும். அடுத்து இருக்கிற துலாம் ராசி நேர்களை பொறுத்தவரையிலும் காது மூக்கு தொண்டை சம்பந்தப்பட்ட உபாதை. அப்போ இதை தவிர்த்து பாக்கி இருக்க விஷயம் எல்லாமே டிக்கடி. லேசா தலைவலிக்குது சார், வேலை ரொம்ப ஜாஸ்தி இருக்கு, பின்னி பெடல் எடுக்கிறாங்க, காலை விரிச்சு தூங்குறதுல என்ன காத்தோட்டம், இந்த வீட்டுல வேலை சொல்லி கொலையா கொல்றாங்க அப்படின்னு ஒரு பத்து பேர்த்தையாவது நீங்க கொஞ்சம் திட்டணும் அப்படிங்கிறது அமைப்பா இருக்கு. பொழுதன்னைக்கு வேலை சொல்லிட்டு இருந்தே எப்படிங்க, நாங்களும் ஒரு கோயிலுக்கு போவோம், ஒரு குளத்துக்கு போவோம், ஒரு பிரார்த்தனை பண்ணுவோம், ஒரு வழிபாடு செய்வோம், ஒரு நதியில குளிக்கணுங்கிற ஆசை இருக்கும், ஒரு கொஞ்சம் கிட்டத்துல ஒரு ஷார்ட் டிராவல் போயிட்டு வரலாமா, ஒரு இது போயிட்டு வரலாமாங்கிற தவிப்பு பெரிய அளவுக்கு. கஷேத்ராடனங்கள், பிரயாணங்கள் கொஞ்சம் விரயத்தை கொடுக்க வேண்டிய தருணமா இருந்தாலும் அது நல்ல விரயமா இருக்கும். தெய்வ பக்தி, விடாமுயற்சி, தன்னம்பிக்கை, சந்தோஷம் தரும். ஜில்லுன்னு இருக்கிற உணவுப் பொருள் மீது அதிக கவனம் வச்சுக்கோங்க. கத்தி பேசிடாதீங்க. கத்தி பேசிட்டா அது உண்மை இல்லை. கொஞ்சம் ரோசத்தை குறைங்க, கோபத்தை குறைங்க. குடும்பத்துக்கு அது நல்லது. நம்ம குடும்ப உறவுகளிடையே நம்ம கோபதாபம் பார்க்கக்கூடாது. மறப்போம், மன்னிப்போம், வாழ்வழிப்போம், ஆதரிப்போம். அடுத்து இருக்கிற விருச்சிகராசி நேர்களை பொறுத்தவரையிலும் இன்னைக்கு எதிரியுடைய ஸ்தானத்துல சந்திரன் சஞ்சாரம் செய்யறது எதிர்ப்பு ஜாஸ்தி. நீங்க சொன்னதை கேட்க மாட்டாங்க. நீங்க சொல்லி கேட்டுருவாங்களா யாரும்? ஆனா கடைசியில தான் தெரியும் நீங்க சொன்னதுதான் உண்மை அப்படின்னு. நான் என்ன பண்றது, சொல்ல வேண்டியது என் கடமை, நான் சொல்லிட்டேன். விருச்சிகராசி நேர்களே கடமையை செய்யுங்க, பலனை எதிர்பாராதீங்க. ஏழை சொல் அம்பலம் ஏறாது. நீங்க ஏழை, நீங்க சொல்ற வார்த்தை அம் சபையில நிற்காது, யாரும் கேட்க மாட்டாங்க. பணம் பந்தியிலே, உங்கள் குணம் குப்பையிலே. எவ்வளவு குணத்தோட இருக்கீங்க, எவ்வளவு தங்கமான குணத்தோட இருக்கீங்க, ஆனா அதை யாராவது காது கொடுத்து கேட்பாங்களான்னா கேட்க மாட்டாங்க. எப்பவுமே அகங்காரத்துக்கும் ஆத்திரத்துக்கும் முக்கியத்துவம் தரக்கூடிய இடம் இந்த உலகம் அப்படிங்கிறத நீங்க புரிஞ்சுக்கிறதுக்கான ஒரு நாள். அப்போ என்ன பண்ணுங்க, ஆட்டத்தை டிரால முடிச்சுக்கோங்க. பிரச்சனை வர இடத்துக்கு போகாதீங்க.
அம் அம்பையர் கிட்ட போய் சரணடைஞ்சிருங்க. இந்த ரெஃப்ரி கிட்ட போய் கொஞ்சம் டீசெண்டாக பேசி பேச்சுவார்த்தையா முடிச்சிடுங்க. பண விரயம் கொஞ்சம் இருக்கும், அதை ஏத்துக்கங்க. அடுத்து இருக்கிற தனுசு ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் வீடே கோவில், அடுப்படியே நமக்கு திருப்பதி, ஆம்படையானே குலதெய்வம். கணவன் மனைவியா இருந்தா அவங்க சொல்றது தாங்க, நம்ம எதுவும் முடிவெடுக்கிறது இல்லைங்க, நீங்களே இதுக்கு மேல பேசிக்கங்க அப்படின்னு சந்தர்ப்பத்தையும் சூழ்நிலையும் சாட்சியத்தையும் உங்களுக்கு சாதகமாக்கி கொள்ள வேண்டிய பண வரவுகள் சந்தோஷம் தரும். பொருளாதார ஆதாயங்கள், தனப்பிராப்தங்கள் மகிழ்ச்சி தர வேண்டிய அமைப்பு. பொன்பொருள் சேர்க்கை, ஆடை அணிகள் ஆபரண சேர்க்கை மேன்மை தர வேண்டிய அமைப்பு. வண்ணங்கள், எண்ணங்கள், சொல் செயல் சிந்தனை திறன், மதிப்பிற்குரிய தருணங்கள் அப்படிங்கிறதெல்லாம் பெரிய அளவுக்கு இருக்கும். பூஜை புனஸ்காரத்துக்கான பொருட்களை வாங்குறது, பூஜை புனஸ்காரத்துக்கான சமாச்சாரங்களை தேடுறது பெரிய அளவுக்கு சந்தோஷம் தர வேண்டிய ஒரு அமைப்பு. அதே மாதிரி சூப்பர் மார்க்கெட்டு, ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸ், மளிகை சாமான் லிஸ்ட்டு, பிள்ளைகளுக்கு வாங்கக்கூடிய ஸ்நாக்ஸ், இதெல்லாம் கணக்கே பார்க்க மாட்டேன் அப்படின்னு சொல்லக்கூடிய தனுசு ராசி நேயர்களுக்கு மிகப்பெரிய ஷாப்பிங் எக்ஸ்பீரியன்ஸ் அப்படிங்கிறது பெரிய அளவுக்கு இன்னைக்கு சந்திரன் கொடுத்துருவார். Sir escalator sir, sir lift sir, going up sir, coming down sir, இருந்த இடத்துல இருந்தே மேங்கோ வாங்கி சாப்பிட்ருவீங்கிறது தான் சொல்றேன். அப்போ வீடே கோவில், அடுப்படியே திருப்பதி, ஆம்படையானே குலதெய்வம். அடுத்து இருக்கிற மகர ராசி நேர்களை பொறுத்தவரையிலும் நமக்கு பிரயாணங்கள் சுகமாகும், சந்திப்புகள் சந்தோஷம். பல ஊர் தண்ணி குடிச்சாலும் சார் என்கிட்டயே பேசி பார்க்குறாங்க, போட்டு பார்க்குறாங்க அப்படின்னு வாத விவாதங்கள் இருந்தாலும் ஜெயிக்க போறது நீங்களா தான் இருக்கும். பட்டிமன்றங்கள் சுகம் தரும், பேச்சுவார்த்தைகள் சந்தோஷம் தரும், மகிழ்ச்சி தரும். இந்த உறவுக்குள்ள சண்டை வந்துருச்சுன்னா சண்டை போட்டுக்கலாம், திட்டிக்கலாம், ஆனா ஒருத்தர் ஒருத்தர் காட்டி கொடுக்கக்கூடாது. இன்னைக்கு உங்களை காட்டி கொடுக்க மாட்டாங்க, சண்டை வரும். நீங்களும் யாரையும் காட்டி கொடுக்காதீங்க. தூது தூது சமாதான தூதுங்கிறது பெரிய அளவுக்கு மகிழ்ச்சி தரும். தாய், தாய் வழி சொந்தங்கள், தாய் நாடு, தாய் வீடு, தாய் பூமி, பேசும் மொழிகள் தமிழ் போல் இனித்திடுமா அப்படின்னு இந்த மொழியினுடைய வரத்தை பார்க்கிறதோ சந்தோஷம் தருவதோ பெரிய அளவுக்கு மகிழ்ச்சி தர வேண்டிய அமைப்பு. கண் திருஷ்டி, ஏவல், அங்கலாய்ப்பு கொஞ்சம் இருந்துகிட்டே தான் இருக்கும். உங்களை ஆகா ஓகோன்னு சொல்லிட்டே தான் இருப்பாங்க, கொஞ்சம் மாட்டிக்காதீங்க. அதுக்கு என்ன உரிய பிரீதியோ உப்பு, மஞ்சள், இதில் மிளகு இதெல்லாம் சுத்தி போடுறது, கற்பூரத்துல வீட்டில் காட்டுறது, எலுமிச்சம்பழத்துக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுக்கறது, இது போன்ற விஷயம் மகர ராசி நேயர்களுக்காக இன்னைக்கு. அடுத்து இருக்கிற கும்பராசி நேயர்களை பொறுத்த கொஞ்சம் லெமன் ஜூஸ் குடிச்சிட்டு போவாங்கம்பாங்க. குடிச்சிங்கன்னா லேசாக சளி பிடிச்சிக்கும். ஜில்லுன்னு இருக்க உணவு பதார்த்தம் இன்னைக்கு வேண்டவே வேண்டாம். அதே மாதிரி ஆஹ் கோவில்கள்ல வாத விவாதங்கள், சண்டை சச்சரவுகள், அவங்க எப்படி முன்னாடி போகலாம், இவங்க எப்படி முன்னாடி போகலாம், இவங்க எப்படி குறுக்க போகலாம், இந்த நியாயம்லாம் பேசாதீங்க. நீதி நேர்மைக்கு அப்பாற்பட்டது இந்த உலகம். நல்லதெல்லாம் தெரியாது. சின்ன சின்ன லாபங்கள் கை கொடுக்கும். ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்ட்னஸோட ஏற்றுக்கங்க. பணிவுங்கிற விஷயத்த கையில வச்சுக்கோங்க. நியாய தர்மம் கேட்கவே கேட்காதீங்க. கண்ணகி கேட்ட நியாயத்துக்கோ திரௌபதி கேட்ட நியாயத்துக்கோ இந்த உலகத்துல இடம் கிடையவே கிடையாது. அப்போ பவுடர், பர்ஃப்யூம், காஸ்மெட்டிக்ஸ் கசக்கும் அப்படிங்கிறது தான் சொல்ற விஷயம். நமக்கு அதெல்லாம் இப்போ போடவே புரியுறது இல்லை சார், ஷார்ட்டேஜா போச்சு அப்படின்னு. இந்த ஷார்ட்டேஜுங்கிற விஷயம் பர்சனல் கேர் ஐட்டத்துல இருக்கும். சார் பேஸ்ட் தீந்து போச்சு சார், சார் சோப்பு தீந்து போச்சு. இந்த எப்பவுமே இந்த பாத்ரூம் பூதம், பாத்ரூம் பூதம் சார், மாத்ரு பூதம் கேள்விப்பட்டிருக்கோம். இது என்ன சார் பாத்ரூம் பூதம்? நம்ம போறப்பதாங்க துண்டு எடுக்காம போயிடுவோம், சோப்பு எடுக்காம போயிடுவோம். இது ஒரு பெரிய குத்தமா ஹீட்டர் ஆன் பண்ணிட்டு போகாம இருந்தது, தெரியாம உள்ள போயிட்டேன், கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்களேன் அப்படின்னு ஒரு ஹெல்ப்பா கேட்க வேண்டிய தருணம் பாத்ரூம் பூதத்துல இருக்கும்னா பாத்துக்கோங்க. அடுத்து இருக்கிற மீனராசி நேர்களை பொறுத்தவரையிலும் சொல்றது தான் செய்வோம், செய்யறது செய்வோம். அளந்து பேசுறது, அளந்து பார்க்கிறது, அளவா கொடுக்கிறது, பொருளாதாரத்தின் மீது அதீத கவனம் வைக்கிறது, பொருளாதார மேம்பாடு, வங்கி சார்ந்த பரிவர்த்தனைகள், பணம் கொடுக்கல் வாங்கல் திருப்திகரமா இருக்கு, கிளைண்டோட கன்ஃபர்மேஷன், கிளைண்ட்டுகளோட ஏகோபித்த ஆதரவு, எடுத்த காரியத்தை முடிக்கணுங்கிறதுல முனைப்பு பெரிய அளவுக்கு காணப்படும். மகிழ்ச்சி, சந்தோஷம், சீரும் சிறப்புமா இருப்பதற்கான ஒரு நிலை, தொட்டது தொடங்கக்கூடிய அமைப்பு, எடுத்த காரியத்தை முடிச்சே தீருவேங்கிறதுல வேகம், நண்பர்களுடன் நல்ல கலந்துரையாடல்கள், மாலை நேரத்துல ஒரு சந்தோஷமான செய்தி, பொருளாதாரத்துல மீனராசி நேயர்களுக்காக உண்டாட எனக்கே சந்தோஷம் வருதுன்னா பாத்துங்களேன், அப்ப உங்களுக்கு சந்தோஷம் வராதா? அப்ப உறவுகளுடைய உன்னதம், பிள்ளைகள்கிட்ட மகிழ்ச்சி, எடுத்த காரியத்தை முடிக்கணுங்கிற வேகம் உங்களுக்காக உண்டு. இப்படி எல்லா ராசி நேயர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் இந்நாளில் அமையணும்னு நான் மானசீக குருவா நினைக்கிற ஆதிசங்கர மடத்துல பிரார்த்தனை செய்து, ஸ்ரீரங்கத்துல இருக்க ரங்கநாதனுடைய இரு பாதங்களை தொட்டு நமஸ்காரம் செய்து, சமயபுரத்துல இருக்க மாரியம்மனை உடனே கொண்டு விடைபெறுகிறேன். ஸ்ரீரங்கத்துல இருக்க ஜோதிடர் கார்த்திகேயன். நன்றி, வணக்கம்.